சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் வந்து கைது பண்ணக்கூடாது பெண்களை அப்படின்றாங்க. அதாவது விடிய காலைக்கு முன்னாடியும் சூரிய உதயத்துக்கு பின்னாடியும் வந்து கைது பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. கைது பண்ணக்கூடாதுன்னா அதுக்காக வந்து அவங்க ம- இரவுலெல்லாம் வந்து இது பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கைது பண்ணாலும் கூட இந்த மாதிரி வந்து பொதுவாக ஒரு பெண்கள் காவல் நிலையத்தில் தான் அவங்க வச்சுருக்கணும். அவங்களுக்கு வந்து பெண் காவலர்கள் வந்து நியமிக்கப்படணும் பாதுகாப்புக்கு அப்படின்னு அந்த சட்ட விதிகள்லாம் இருக்குது. இல்லை ஒரு பெண்ணை விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க இருக்கிற இடத்துக்கு தான் போய் போலீஸ்காரங்க போய் விசாரிக்கணும் ஒழிய இந்த மாதிரி நீங்கள் வாங்க அவங்கள நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி அவங்க கூப்பிட முடியாது. ஸோ இது வந்து அவங்களுக்குள்ள சட்ட அதிகாரம். அதே மாதிரி சிறுவர்களையும் பதினெட்டு வயசுக்கு கீழ்ப்பட்ட அந்த சிறுவர்களை வந்து விசாரிக்கிறதுனாலும் ஸ்டேஷன்லேருந்து அவங்க தான் போய் இருக்கிற இடத்துல விசாரிக்க முடியும் ஒழிய அவங்கள கூப்பிட்டு இங்கே விசாரிக்க முடியாது. அப்படி விசாரிக்கிறது அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக வந்து வாங்க வி- வந்து பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்லாம் கூப்பிடக்கூடாது. அழைப்பாணை அப்படின்னு ஒரு சம்மன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதுக்கு தமிழில் வந்து அழைப்பாணைன்னு பேர். அது கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து அங்கே போகணும், அது கொடுக்காம நீங்கள் போகக்கூடாது. இப்போ நம்ம உதாரணமாக நம்மளோட பழக்க வழக்கத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு திருமணம் வச்சுருக்கேன், இந்த மாதிரி இந்த காதணி விழா வச்சுருக்கேன், இல்லை வீடு குடி போகிறேன் அப்படின்னு சொல்லி அழைப்புதல் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ வந்து நட்பு ரீதியாக கொடுக்கும்போது அழைப்புதல் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. விசாரணைன்னு வரும்போது அது அழைப்பாணை அப்படின்னு சொல்லி அது சட்ட வாக்கியம். அழைப்புதல்ன்றது சாதாரண வாக்கியம். நான் ஏற்கனவே தவறு குற்றம்ன்றதுக்கு விளக்கம் சொன்னேன் இல்லையா? அது மாதிரி அழைப்புதல்ன்றது சாதாரண வாக்கியம், அன்போடு அழைக்கிறது.